Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா மகிமையில் இரண்டு வயதாகியும் பேசாமல் பிதற்றிக் கொண்டிருந்த குழந்தைக்கு பெரியவா செய்த அருளை தெரிந்து கொள்ளலாம். இரண்டு வயதாகிவிட்டது. அந்த குழந்தைக்கு பேச்சு வரவில்லை. பெற்றோர்களின் இதயத்தில் பெரிய சூனியம் விழுந்தது. இரண்டு வயசாச்சே, இன்னும் பேச்சு வரலையே என்று கவலை. வாயை மூடிக்கொண்டிருந்தாலாவது சரி, அதை காட்டிலும் கொடுமை அந்த குழந்தை எப்போதும் பிதற்றிக்கொண்டே இருக்கிறான். தொண்டை வலிக்காதா, உடல் நலம் கெடாதா என்று அந்த தாய்க்கு மிகவும் கவலை. கண்களில் பொங்கி வந்த நீரை துடைத்து கொண்டு கெஞ்சினாள் அந்த தாய். பெரியவாள் பதில் சொல்லவில்லை. ராஜேஸ்வரி, அவள் கணவன் ரங்கராஜன், குழந்தை பாபு மூவரையும் அலட்சியப்படுத்துவதைப் போல பார்வையை வேறு எங்கெங்கோ செலுத்திக் கொண்டிருந்தார் பெரியவா. பிறகு மூக பஞ்சசதி தெரியுமான்னு கேளு என்று பெரியவா தொண்டரிடம் சொன்னார். தொண்டர் வந்து கேட்டார். அந்த பெண் தெரியாது என்று சொன்னாள். ஸ்லோகமாக படிக்காமல் ராகம் போட்டு பாட்டு போல பாடி கேசட்டு கூட வந்திருக்கே, கேசட்டிலிருந்து பாட்டு போலவே பாட கத்துக்கோ, நீ பாடுறதை குழந்தையும் கேட்கட்டும் என்று பெரியவா சொன்னார். ராஜேஸ்வரிக்கு பெரியவாளின் பூரண அனுகிரகம் கிடைக்கவில்லை என்பது போன்ற ஒரு குறை மனதில் தங்கிவிட்டது உண்மைதான். பெரியவாளின் உத்தரவை முதலில் நிறைவேற்ற பார்க்கலாம் என்று யோசித்தாள். இயல்பாகவே சங்கீத அபிமானி என்பதால் மூக பஞ்சசதியின் பல ஸ்லோகங்கள் ராக தாளத்துடன் ராஜேஸ்வரியின் நெஞ்சில் விரைவில் பதிவாகிவிட்டன. டம்ளரில் பால் கொடுக்கும்போது, குழந்தைக்கு உணவு ஊட்டும்போது, குளிப்பாட்டும்போது, தூங்க வைக்கும்போது ஆனந்த பைரவியும் சிந்து பைரவியும் காப்பியும் நீலாம்பரியும் தேவகாந்தாரியும் அமீர் கல்யாணியும் அலைவீசின. அந்த குழந்தை பாபு காது கொடுத்து கேட்டான். கவனமாகவும் கேட்டான். அவனுக்குள்ளே ஏதோ நிகழ்ந்தது. பிதற்றல் குறைந்து கொண்டே வந்து ஒரு நாள் நின்றே போனது. அவனால் ஒரு தொந்தரவும் இல்லை. அவ்வளவு அடக்கமான பையனாக மாறிவிட்டான். இவ்வளவுதான் போலிருக்கிறது இந்த பிறவியில் என்ற சமாதானம் அந்த தாய்க்கு அமைதியை தந்தது. சமையற்கட்டில் ராஜேஸ்வரியின் ஆனந்த பைரவி இனிமையாக கேட்கிறது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.